இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 177 பார்க்கலாம். ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும்.
லைஸ அல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபுலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி வலாகின்ன அல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன் வ ஆத்த அல் மால அலா ஹுப்பிஹி தவி அல் குர்பா வ அல் யதாமா வ அல் மசாக்கீன் வ அப்ன சபீலி வ அஸ் சாயிலீன வ ஃபில் ரிகாபி வ அகாமுஸ் ஸலாத்த வ ஆத்தா ஜகாத்த வ அல் மூஃபூன பி அஹ்தீஹிம் இதா ஆஹது வ அஸ்-சாபிரீன ஃபி அல் பஅஸாயி வ அல்லராயி வஹீன அல் பஅஸி உலாயிக அல்லதீன சதகு வ உலாயிக ஹுமுல் முத்தகூன்.
உங்களின் முகங்களை கிழக்கும் மேற்கும் முன்னோக்குவதால் புண்ணியமாவதில்லை. இங்க இந்த புண்ணியம் இருக்க இடத்துல அல் பிர்ர அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தைக்கு வந்துட்டு புண்ணியம், நன்மை, நல்லது அப்படின்ற அர்த்தம் இருப்பது போல இடம், லேண்ட், நிலம், இடம், பிளேஸ் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதுக்கு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த அந்த மீன்ஸ் இதனுடைய வினைச்சொல் அடிப்படையில பிளேஸ், இடம்ன்ற அர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த அர்த்தத்தை கொண்டு இந்த வசனத்தை வாசிச்சாலும் ஒரு வித அர்த்தத்தை நம்மளுக்கு ஒரு கான்டெக்ட்டை கொடுக்குது. அதாவது உங்கள் முகங்களை கிழக்கும் மேற்கும் முன்னோக்குவதால் நீங்கள் இடம் பிடிக்க போறதில்லை. எதுல? இறைவனிடத்துல இடம் பிடிக்க போறதில்லை, ஒரு நன்மையில இடம் பிடிக்க போறதில்லை அப்படின்ற நன்மை, இடம் ரெண்டத்தையும் வச்சு பார்க்கும்போது இப்படியான உணர்வு கிடைக்குது. அதுக்கடுத்து ஆனால், அதாவது ஒரு நீங்க எந்த பக்கம் ஒரு திசையின் பக்கம் திரும்புறதுனால வந்துட்டு புண்ணியம் அடைய போறது கிடையாது, நீங்க நன்மையை அடைய போறது கிடையாது. ஆனா உண்மையிலேயே நன்மையை வந்து நீங்க எப்படி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த பாயிண்ட்ஸ் வருது. ஆனால் நிச்சயமாக புண்ணியம் என்பது நீங்கள் இடம் பிடிக்க வேண்டியது என்பது அப்படின்னு புரிந்து கொள்ள முடியும். இறைவனை கொண்டு பில்லாஹின்னு சொல்லிட்டு வரும். இறைவனை கொண்டு அல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளை, இறைவனை கொண்டு மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது. ஆமன, மறுமை நாளுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து 2-3 பாயிண்ட்ஸ் வருது. அது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்பிக்கை கொள்வதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ இறைவனை கொண்டு மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது அப்படின்னா, ஸோ நம்மளோட எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா இறைவனை கொண்டு, ஸோ இறைவன் காட்டி தந்த வழியில நம்ம வாழ்ந்து நம்மளுடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கணும், நம்ம பாதுகாப்பாக அமையணும்ன்ற அடிப்படையில நம்மளுடைய செயல்படுறது. இதுதான் வந்து உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும், உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும், நல்ல விதமாக வாழ முடியும். இதுதான் உண்மையாகவே நல்ல விதமா வாழ முடியும் அப்படின்ற உணர்வு இருக்கு. அதுக்கடுத்து வானவர்களை நம்பிக்கை கொள்வது, அதாவது அதையுமே மலாய்க்கத்மார்கள் அவங்களையுமே வந்துட்டு இறைவனை கொண்டு நம்பிக்கை கொள்வது. இப்போ மலாய்க்கத் அப்படிங்கும் போது வானவர்கள் நமக்கு அறிவு கெட்டாத இறக்கைகள் வச்சு அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு இல்லையா, வானவர்கள் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஓகே, அப்படியும் இருப்பாங்க. அதை பத்தியும் குர்ஆன் மேலோட்டமா பேசுது. 2 இறக்கைகள் 3 இறக்கைகள் கொண்ட வானவர்கள் தான் சொல்லி வருது. இது இல்லாம மலாய்க்கத் அப்படின்ற வார்த்தைக்கு அதனுடைய வினைச்சொல் அடிப்படையில என்னென்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஆள் கிங்டம் அப்படின்லாம் இருக்கு. ஸோ இறைவனுடைய அரசாங்கத்தினர், இறைவனுடைய கிங்டம்ல, இந்த சர்வ பிரபஞ்சத்தின் அரசாங்கம் அந்த கிங்டம்ல அதுக்குல இருந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நியமனத்துல இருப்பாங்க இல்லையா. ஸோ நமக்கு அறிவு கெட்டாத பல கிங் அதாவது சொல்லுது அந்த ஆளுமைகள் இருக்கும், இறைவனோட நியமித்தவர்கள் இருப்பாங்க. இன்னும் நமக்கு அறிவு கெட்டின விஷயங்களும் இருக்கும். நம்ம நாட்டுல வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க, நாட்டு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க, ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுமை பெற்றவர்கள் சொல்லி இருப்பாங்க. இப்போ அவங்கக்கிட்டையுமே வந்து நம்ம உதவிகளோ இல்லை அவங்க சொல்படி கேட்டு நடக்கணுங்கும் போது இறைவனை கொண்டு அவர்களிடத்துல அபயம் பெறுறது, இறைவனை கொண்டு அவர்கள்ட்ட அபயம் நம்பிக்கை கொள்வது அப்படின்னா இறைவன் காட்டி தந்த வழியில தனி மனித துதி பாடுதல் இல்லாம ஒரு டீமா ஒரு இடத்துல செயல்பட வேண்டியதா இருக்கு. அந்த இடத்துல ஒருத்தவங்க டீம் தலைமையில இருக்கிறாங்க, கிங்கா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்றதை கேட்டு நடக்கணும் அப்படிங்கும் போது இறைவன் காட்டி தந்த வழியில அதை வந்து நடந்து கொள்ள வேண்டும். இப்ப இது இன்னொரு வசனமும் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா, இறைவனுக்கு கட்டுப்படுங்கள், தூதுக்கு கட்டுப்படுங்கள், உங்களில் முதன்மை ஆணையருக்கும் கட்டுப்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். முதன்மை ஆணையர் அல்லது முதன்மை ஆணையத்துக்கு கட்டுப்படுங்கள் சொல்லிட்டு வரும். ஸோ உங்களுக்கும் முதன்மை ஆணையத்துக்கும் இடையில வந்து ஒரு கான்ஃபிளிக்ட், ஒரு முரண்பாடு ஏற்படுது அப்படின்னா அதை இறைவனிடத்திலும் தூதரிடத்திலும் அதை ஒப்படைத்து விடுங்கள், இறைவன் சீர்படுத்தி தருவான் அப்படின்ற அடிப்படையில ஒரு வசனம் இருக்கும். ஸோ இப்போ அதன் அடிப்படையில நம்ம மேல வந்துட்டு ஒரு அரசாங்கம், ஒரு அரசாங்கத்துக்கு கீழ் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதுல வந்துட்டு இறைவனை கொண்டு அந்த இடத்துல அது அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும். அதுல வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் ஏற்பட்டாலுமே இறைவன் காட்டி தந்த வழியில அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடியவங்க செயல்படலை அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம இறைவன் காட்டி தந்த வழியில அழகான முறையில் அவங்க கிட்ட வந்து எடுத்து சொல்லணும். அது எதுவுமே நம்ம எடுத்து சொல்ல முடியாத நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இறைவன் வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் சீர்படுத்தி தருவான்னு சொல்லிட்டு இறைவனை கொண்டு ஏற்றுக்கொள்வது. இறை அரசாங்கத்துல நம்ம வாழறதுக்கு பழகிக்கிறணும். இறை அரசாங்கம் அப்படிங்கும் போது நேர்மை, நிதானம், பொறுமை, இப்போதைக்கு நமக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுல அழகான முறையில செலவு, நல்ல விதமாக நடந்து கொள்றது, பல விஷயங்கள் இதுல உணர்த்தப்படுது. அதுக்கப்புறம் வேதத்தை நம்பிக்கை கொள்வது. வேதத்தை அப்படிங்கும் போது அதுலையும் நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்ததுதான், எழுத்து வடிவ வேதம் மட்டும் தாண்டி கோட்பாடு அப்படின்ற கிதாப் குத்தீப அப்படிங்கும் போது விதிக்கப்பட்ட அப்படின்லாம் இருக்கும். ஸோ விதிக்கப்பட்ட அப்படிங்கும் போது என்ன கோட்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு, கோட்பாடுன்ற அந்த அர்த்தம்லாம் ஃபார்முலா எல்லாமே அதுல வந்துட்டு அடங்கியிருக்கு கிதாபுங்கும் போது. ஸோ இப்போ இறைவனுடைய கோட்பாடுகளை வந்துட்டு நம்ம நம்பி அதுல அந்த கோட்பாடுகள்ல நம்ம வந்து பாதுகாப்பு அம்சத்தை நம்ம சீக் பண்றது, அதுல எப்படி பாதுகாப்பா வாழ்றது, இறைவனுடைய கோட்பாடுகள்ல அதை வந்து கட்டறிந்து அழகான முறையில பயன்படுறது. ஸோ இறைவன் கோட்பாடு அல்லாத வேற விஷயங்கள்ல நம்ம வந்துட்டு அதர்மத்தோடய செயல்படலாம், அவசரத்தனத்தை கொண்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்ற அடிப்படையில போகும்போது அதுல வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. இது இல்லாம வந்துட்டு ஒரு திசையை நோக்கி நின்றாலும் புண்ணியம் கிடைக்காது அப்படின்ற உணர்வு இருக்கு. அடுத்து வந்துட்டு நபித்துவங்களை நம்பிக்கை கொள்வது. நபித்துவம் அப்படிங்கும் போது தொலைநோக்கு பார்வை அப்படின்ற அந்த உணர்வு வந்து அடங்கி. நபிமார்கள் நார்மலா போட்டிருப்பாங்க. நபிமார்கள்னா வெறுமனே நபர்களோட நின்றுது, நபர்கள் நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ நபித்துவம் அப்படிங்கும் போது அது வந்து எக்ஸ்பிளனேஷன், நபா அப்படின்ற வார்த்தையில இருந்து வரக்கூடியது, விவரித்து சொல்லக்கூடியது. ஒரு தொலைநோக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கொஞ்சம் தான் நம்ம பார்க்க முடியும் கான்சிக்வன்ஸ் இதனுடைய. இப்போ தற்காலிக ஒரு பலனை மட்டுமே எதிர்பார்த்து பேசும்போது ஒருத்தவங்க தொலைநோக்கு பார்வையோட பேசுவாங்க, அதுக்கு வந்து அழகான எக்ஸ்பிளனேஷன் டீட்டெயிலும் கொடுப்பாங்க இறைவன் காடு. அப்ப அதையுமே தொலைநோக்கு சிந்தனையோட ரொம்ப விவரமா பேசும்போது இறைவனை மறந்த நிலையில அவங்கள வந்துட்டு பாக்குறோம் அப்படின்னா அதுவும் தப்பாயிடும். அப்ப வந்து ஒரு தனி மனித துதிப்பாடா ஆயிடும். இப்போ இறைவனை கொண்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நல்ல விதமா அதை வந்து செயல்படணும், இறைவன் காட்டி தந்த வழியில சமாதான வழியில செயல்படணும் அப்படின்ற ஒரு தன்மை இருப்பது நம்மளுக்கு ஒரு ஒரு நல்லதை பெற்றுத்தரும். அது ஒரு நல்ல வித செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்கடுத்து தனக்கு நேசமான செல்வங்களை நெருக்கமுடையவர்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, வலிமைந்தர்களுக்கு, யாசிப்பவர்களுக்கு, சிறைப்பட்டு உள்ளோருக்கு கொடுப்பது. தனக்கு நேசமான செல்வங்களை அப்படிங்கும் போது வெறுமனே நம்ம வந்துட்டு பொருளாதாரம், பணங்கள், செல்வம் அது மட்டும் நம்ம டக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வரும். அதை தாண்டி வந்து நமக்கு நேசமான செல்வங்கள் என்ன, ஆரோக்கியம் இருக்கு, கல்வி, நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் தேவை அப்படிங்கிறதும் ஒரு செல்வம் தான். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு அப்படிங்கிறதுமே அது ஒரு வெல்த்து தான். ஸோ இந்த மாதிரியான நேசமான ஒரு விஷயங்களை எல்லாம் வந்துட்டு நெருக்கமுடையவர்களுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு அமையும் போது அவங்களுக்கு அதை வந்து செலவு பண்றது, கொடுக்கறது. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரான், நெருக்கமுடையவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரான், அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும் போது அது அழகான அந்த நேரத்துல கருமித்தனத்துல இருந்து நம்ம இறைவன் வந்து பாதுகாக்கணும். அது பொருளாதாரமாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒரு கனிவான ஒரு வார்த்தையை கூட நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கும். ஏன்னா நம்மளும் ஒரு கனிவான ஒரு வார்த்தையை வந்துட்டு நேசிக்கிறோம் மித்தவங்க கிட்ட இருந்து. ஸோ நம்மளும் அதை வந்து மித்தவங்க கிட்ட அந்த சொல்றதுக்கு நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுக்கும் போது அழகான முறை, ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து கனிவா பேசுறதுன்னு இல்லாம அதை நம்மளுடைய இயல்பாவே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரும்போது கைண்டா பேசுறது. அதே சமயத்துல அதர்மத்துக்கு வளைஞ்சு கொடுக்கறது கிடையாது, அதர்மத்துக்கு எதிராக உறுதியா நிக்கணும். அதுல அழகா பேசக்கூடிய ஒரு தன்மையா பேசக்கூடிய ஒரு விஷயம்லாம் வந்துட்டு ஒரு அழகான ஒரு வெல்த் அது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மித்தவங்களுக்கும் போய் சேரக்கூடிய வகையில நம்ம நடந்துக்கிறது, அதுவும் இங்க சொல்லப்படுது. சிறைப்பட்டு உள்ளோருக்கு அப்படிங்கும் போது வெறுமனே ஜெயிலில் இருக்கிற கூடியவங்க அப்படின்றது கிடையாது. லாக், எதுலையாவது ஒரு லாக்கா இருப்பாங்க, அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாம, நகராம முடியாம, ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு யோசனை வந்துட்டு வராம சிந்திக்க முடியாம லாக் இருப்பாங்க. இல்லை ஒரு ரோட்ல வந்துட்டு ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வந்துட்டு சில நேரம் தூக்கிட்டு போக முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது அங்கனே லாக் ஆகி நிற்பாங்க. இப்போ இன்னொருத்தவங்க வண்டியில வர்றாங்க அப்படின்னா வாங்க நாங்க வழியில கொண்டு போய் விடுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் அமையும் போது இதுல உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒரு கிழக்கு பக்கமோ ஒரு மேற்கு பக்கமோ திரும்பி நிக்கிறதுனால ஒரு புண்ணியத்தை அடைஞ்சு போறது கிடையாது. இந்த மாதிரிலாம் செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும், பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு செல்லும் அப்படின்றது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தொடர்பை நிலைநாட்டி தூய்மையை கொண்டு வருவது. இது நார்மலா மொழியாக்கங்கள்ல வந்துட்டு தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுப்பதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. என்ன இருக்கு அப்படின்னா அகாமு சலாத்த ஆத்தல் ஜக்காத்த, தொடர்பை நிலைநாட்டி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம். நார்மலா இந்த இடத்துல வந்து தொழுகைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. தொடர்புன்னு நம்ம ஏன் போடுறோங்கிறதையும் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்குள்ள போட்டிருக்கோம். இப்போ நார்மலா வந்துட்டு அரபுலகங்கள்ல வந்துட்டு மொபைல் நெட்ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு என்ன வார்த்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே ஏர்டெல் கனெக்ஷன், வோடஃபோன் கனெக்ஷன்ஸ்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கனெக்ஷன் இருக்க இடத்துல வந்துட்டு சலான்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. இப்போ சலா அப்படிங்கும் போது தொடர்பு, தொடர்புன்னா யார் கூட நம்ம தொடர்பு வைக்கணும், எது கூட தொடர்பு வைக்கணும். ஸோ இறைவன் காட்டி தந்த வழியில இறை உணர்வு கூட நம்ம தொடர்பை நிலைநாட்டி, வெறுமனே வந்துட்டு இறைவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு மட்டும் இல்லாம என்ன சொன்னாலும் அதை உணர்த்தப்பட்டதை வந்துட்டு செயல் வடிவுல கொண்டு வர்றதை நிலைநாட்டுறது, எஸ்டாப்ளிஷ் பண்றது, தொடர்பை நிலைநாட்டி தூய்மையை கொண்டு வர்றது. இப்ப நம்ம உணர்த்தப்படக்கூடிய விஷயங்களை வந்துட்டு செயல்படுத்தும் போது சில குறைபாடுகள் இருக்கும். ஏன்னா புரிதல புரிஞ்சு கொள்றதுலயே குறைபாடுகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செயல்பட்டு வரும்போது, நிதானத்தோடு செயல்படும் பொழுது அதுல ஏதாவது குறை வைக்கிறது, அதுல ஏற்படக்கூடிய ஃபெயிலியர் மூலயமா நம்மளுக்கு தெரிய வரும். ஏன்னா எங்கேயோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு திரும்பவும் இறைவனுக்கு கூட தொடர்பு, இங்க என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியலையே இறைவனே சரி பண்ணி தருவாயாகன்ற அடிப்படையில அழகான முறையில அது செயல்படும் போது தூய்மையை அங்க வந்து கொண்டு வரும். ஜக்கான்ற வார்த்தைக்கு வந்துட்டு தூய்மை அப்படிங்கிறது தான். பிரிங், அதாவது எப்படின்னா keep the connection and bring the purity அப்படிங்கிறது தான் சிம்பிளா இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா. இன்னும் கீப் இன் டச்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு இந்த அகாமஸ் சலாத்தா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு கீப் இன் டச் அப்படிங்கிற ஒரு அத்தனை சுருக்கமா சொல்றதா இருந்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு தாங்கள் வாக்களிக்கும் போது தங்களின் வாக்குகளில் நிறைவாக இருப்பது. ஒருத்தவங்களுக்கு ஒரு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து நிறைவாக இருப்பதுன்னா சொன்ன சொல்ல நிறைவேற்றுறது அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்குது. சொல்லும் போதே கவனமாக இருப்பது, நம்மளால அது பண்ண முடியும், அது அழகான ஒரு வார்த்தையை கொண்டு நான் இருக்கிறேன் பாத்துக்கலாம் அப்படின்ற அந்த அதுக்கு வந்து முழுமையான ஒரு வார்த்தை கிடையாது. எது முழுமையான வார்த்தை அப்படின்னா இறைவனோட நாட்டத்தை கொண்டு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு இந்த விஷயம் செய்யலாம், செய்யறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது, நாட்டப்படி நடக்கட்டும் அப்படின்ற அந்த ஒரு முழுமையான அழகான ஒரு வார்த்தை, நிறைவான ஒரு வார்த்தையா இருக்கணும். அதன்படி செயல்படுற அதுல உண்மையும் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உண்மையா சொல்லும் உண்மையா இருக்கணும், அந்த நிறைவு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள வந்தது. இப்ப இன்னலான காலகட்டத்தில் இன்னல் மற்றும் கஷ்டத்திலும் நிதானத்தை மேற்கொள்வது. இப்போ ஒரு சில இதே இந்த இடத்துல இந்த கான்டெக்ட்ல இருந்தே வந்துருவோமே, தாங்கள் வாக்களிக்கும் போது தங்கள் வாக்குகள் நிறைவாக இருப்பது. ஸோ அதை நிறைவேற்றுறதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது, கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுது, நியாயமான முறையில் வாண்டடா ஏமாத்தணுன்ற எண்ணம் அது வேற, அது கிடையாது. ஆனா வந்து ஒரு சில செயல்பாடுகள்ல ஒரு இன்னல் அந்த அந்த சமயத்திலையும் அந்த கஷ்டத்திலையுமே வந்துட்டு வாக்கு கொடுத்தவங்க இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க கிட்ட இந்த வாக்கை ரிசீவ் பண்ணியிருப்பாங்க, அவங்களால நிறைவேற்ற முடியாம போகுது அப்படிங்கிற அந்த ஒரு இன்னல், ஒரு கஷ்டம் ஏதோ ஒண்ணு இருக்கு. இது இல்லாம தாண்டி நிறைய இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாம் வரும். நம்மளுடைய குறை, நம்ம செய்யக்கூடிய தவறுகள்னால, நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால, பராக் பார்க்கறதுனால நடக்கும். நம்மளுடைய அவசரத்தனம், பலவித தீய குணங்கள் நமக்குள்ள இருக்கு. அதனால வந்துட்டு சில விஷயங்கள் நம்ம மேல ஏற்படும் இல்லையா? அந்த நேரத்திலையும் வந்துட்டு இறைவனே நான் தவறு பண்ணியிருக்கேங்கிறத ஃபீல் பண்ண முடியுது, எங்கேயோ தவறு நடந்திருக்குன்னு ஃபீல் பண்ண முடியுது, சரி பண்ணி தருவாயாகன்னு சொல்லி நிதானத்தை மேற்கொள்றாங்க இல்லையா? படபடக்காம திருப்பி தப்பான வழியில போயிடாம நிதானத்தை மேற்கொண்டு சீர்படுறதுக்கு முற்படும் பொழுது இதெல்லாம் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடும், இறைவனிடத்துல ஒரு நல்லதொரு இடத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உணர்த்தப்படுது.
அத்தகைய அவர்களே தர்மவான்கள், அத்தகைய அவர்கள் பண்பட்டவர்கள். முத்தகீன், முத்தகின்கிற வார்த்தை நார்மலா உள்ளச்சம் உடையவர்கள், பயபக்தி உடையவர்கள் சொல்லிட்டு மொழியாக்கத்துல பார்க்க முடியும். அந்த தக்குவா, முத்தகின் இவங்களுடைய பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறது குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லப்படுது, இந்த இடத்துலயுமே சொல்லப்படுது. இந்த பாயிண்ட்ஸை நீங்க வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சிந்திச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு பக்குவ நிலையை பத்தி பேசுது. ஸோ அதனால அந்த தக்குவான்ற வார்த்தையில இந்த உணர்ந்தறிந்து பண்பட்ட நிலை அப்படின்ற அந்த உணர்வை வெளிப்படுத்துது தக்குவான்ற வார்த்தை, முத்தகின் இந்த வார்த்தையெல்லாம் வந்து. ஸோ அதனால அத்தகைய அவர்கள் பண்பட்டவர்கள். இந்த மாதிரி பண்பட்ட நிலையில வரும்போது அழகான நீங்க நன்மையை நம்ம அடையலாம். ஸோ இந்த தக்குவ நிலை வந்து நம்ம அனைவருக்கும் வந்துட்டு கிடைக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்துட்டு அப்பப்போ வரலாம், நம்மளா இப்படி நல்ல விதமா நடந்துக்கிட்டோம் அப்படின்ற நினைக்கிற அளவுக்குலாம் சில நேரம் நம்மளுக்கு நடக்கும். ஆனா அது எப்பவுமே நிலைச்சிருக்க மாட்டேங்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள், நன்மைக்கு நன்மை உள்ளது, நம்ம பண்படும் பொழுது அழகான மேன்மை வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத உணர உணர அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய அதுக்கு இயல்பாகவும் நிலைப்படுவோம் அப்படிங்கிற உணர்வும் இங்கே கொடுக்கப்படுது. விருப்பம் ஏற்படுது, நமக்கு தக்குவ நிலையை அடையணும், அதுல வந்துட்டு அழகான ஒரு நிம்மதியான இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வு வாழணும் அப்படிங்கிற விருப்பம் ஏற்படுது. விருப்பத்தை ஏற்படுத்தி தந்த இறைவன் அதன் வழி நடத்த அவனை போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.